en iniya pon nilave, பொன் நிலவில் என் கனாவே,
ஹோ வா மஞ்சள் மலரே தாத்தா கொஞ்சம் கிளியே.
மஞ்சள் மலரே கொஞ்சம் தாத்தா கொஞ்சம் கிளியே. முதல் தடவை mgr சாருக்கு பாடுறாரு.
பெரிய
அப்புறம் அந்த நாள் வந்து ஹை ஃபீவர் ஆனாக்கு mgr சார் தியேட்டருக்கு வந்து கேட்டாரா, என்ன அந்த பையன் வரலையே அப்படின்னு.
உங்கள் ரத்தத்தின் ரத்தம் எங்கள் எங்கள் நாயகன், தென்னிந்தியா மட்டுமல்ல இந்தியா மியூசிக் லெஜெண்டரி சிங்கர், அவங்களோட சிஸ்டராக பிறந்ததே உங்களுடைய பூர்வ ஜென்ம சுக்கிருதம்.
டெஃபினட்டாக
அண்ணன் spb அவர்கள் பாடிய பாடலுக்கு முன்னாடி yesudas அவர்கள் இன்னொரு பெரிய அண்ணன், அவரோட பாட்டு ஏதாவது?
பெரிய அண்ணாவோட பாட்டு பாடாமல் சின்ன அண்ணாவோட பாட்டு பாட முடியுமா?
அதுதான், அதுக்கு தான் கேட்டேன்.
ஆக்சுவலாக எனக்கு வந்து ஏசண்ணா தான் மலையாளம் உச்சரிப்பு கரெக்டாக சொல்லி கொடுத்தாரு.
ம்
ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம் மலையாளம் பாடுறது, அண்ணா கூட கஷ்டம்தான்.
ஐயோ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் தான் முதல்ல அவர் படத்தில், அவர் மியூசிக் பண்ண படத்தில் என்ன மூணு பாட்டு பாட வச்சார்.
தாசண்ணா மியூசிக், குட் குட்.
ஆ மலையாளத்தில்.
ம்
அப்போது காலையில் போயிட்டு செவன் தேர்ட்டிக்கு தரங்கணி ஸ்டூடியோவில் உட்கார வச்சு இப்படி இப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு எனக்கு தாசன்.
ஃபேண்டாஸ்டிக்.
அப்புறம் ஒரு காம்ப்ளிமெண்ட் கூட கொடுத்தாரு, பாலு உன்னை விட Sailaja தான் மலையாளம் நல்ல உச்சரிப்பு இருக்குது அப்படி.
ஆ ஆ அந்த ஏதாவது ஒரு சாங் சா அனந்த் தாஸ் அண்ணன் பாடின.
அது தாசன்னா வந்து நிறைய செமி கிளாசிக்கல் கிளாசிக்கல் எல்லாம் பாடிருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து தன் தரன் தன் டன் டடன் டன் டன் தரன் டன் அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா, ஒரு ஒரு பியூட்டிஃபுல் சாங்.
en iniya pon nilave, பொன் நிலவில் என் கனாவே, நினைவிலே ஒரு சுகம் தாதா தொடருதே தினம் தினம் தாதா.
ஹோ
en iniya pon nilave, பொன் நினைவில் என் கனாவே, து துரு து.
நிலாவே பொன் நிலவிலென் ஃபண்டாஸ்டிக்.
ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ தாசண்ணாக்கு அடுத்தது எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் spb அவர்களுடைய ஆயிரக்கணக்கான பாடல்களில் என்ன பாட்டு?
ஆயிரமே பாடலாம். aayiram nilave vaa, ஓராயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட, aayiram nilave vaa, ஓர் ஆயிரம் நிலவேவா, ஓரம் தேட புது பாடல் விழி பாட பாட aayiram nilave vaa, ஓர் aayiram nilave vaa.
இதழோரம்
மன்னவனின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ, கார்குழலும் பாய் விரிக்கும் கண் சிவந்து வாய் வெளுக்கும். மன்னவனின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ, கார்குழலும் பாய் விரிக்கும் கண் சிவந்த வாய் வெளுக்கும். இன்ப மயக்கம் எழில் முகம் முத்தாக வேர்க்காதோ, இன்ப மயக்கம் எழில் முகம் முத்தாக வேர்க்காதோ. அந்த நினைவில் வந்து விழுந்தேன் கொத்தான பூவாக aayiram nilave vaa, ஓர் aayiram nilave vaa.
வாயோ. ஸ்டாப் பண்ண முடியாது இந்த பாடல்கள்.
போயிட்டே இருக்கு. நாலு சரணம் இந்த பாட்டு.
என்ன ஒரு அற்புதமான சிங்கிங், கம்போசிஷன், என்ன அழகான வார்த்தைகள். மறக்க முடியுமா இந்த பாடல்கள் எல்லாம்?
இந்த பாட்டில் ஒரு விசேஷம் இருக்குது.
ஆ சொல்லுங்கள்.
முதல் முதல்ல அண்ணா இந்த பாட்டு பாடுறாரு.
ஓகே.
அது ரிஹர்சல்ஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ம்
ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் என்னமோ ரெக்கார்டிங் சொல்லியிருக்காங்களா.
ரிஹர்சல்ஸ்க்கு அப்புறம்.
அப்புறம் அப்புறம் அடுத்த நாள் ஏதோ ரிஹர்சல்ஸ் முடிஞ்சு எல்லாம் வாய்ஸ் எல்லாம் செக் பண்ணி, ஏன்னா முதல் தடவை mgr சாருக்கு பாடுறாரு.
ம் பெரிய
அப்புறம் அந்த நாள் வந்து ஹை ஃபீவர் அண்ணாக்கு,
ஓ
போக முடியல.
அச்சா,
அப்புறம் சரி வேறு யாராவது வச்சு ரெக்கார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பனிங் அது என்ன rajasthan இல் ஷூட் பண்ணுறாரு அப்போது.
ரெக்கார்ட் பண்ணலான்னு பூஜை சாங்கு. ஓஹோ.
அப்புறம் வந்து mgr சார் தியேட்டருக்கு வந்து கேட்டாராம், என்ன அந்த பையன் வரலையே அப்படின்னு.
ம்
இல்லை சார் அவனுக்கு உடம்பு சரியில்லையோ, நாங்கள் ட்ரை பண்ணோம், அந்த பையன் வரல, வேறு பண்ணாதீங்க, அவனே பாடட்டும்.
சூப்பர். ம்
ஏன்னா நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்பான் இல்லையா, நான் mgr சாருக்கு பாடுறேன் அப்படின்னு. இப்போ நம்ம கொடுக்கலன்னா எல்லாரும் போய் சொல்லி இப்படி பண்ணுறேன் இந்த பையன் சொல்லிடுவார், கெட்ட பேர் அந்த பையனுக்கு வந்துடும்.
what
பரவாயில்ல, ஒன் ஒன் மந்த் ஆகுது வெயிட் பண்ணி அவனுக்கு டைஃபாய்டும் அப்போ அண்ணாக்கு இல்லையா.
hats off M G R sir. ஆமாம்,
அதனால் சும்மா யாரும் அந்த லெவலுக்கு போக மாட்டாங்க, இங்கே இருக்கணும்.
கண்டிப்பாக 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 மேடம், கண்டிப்பாக.
அதுதான் அண்ணா எப்பவும் சொல்லுவார், அவர் போட்ட பிச்சை தான் அந்த பாட்டு எனக்கு அப்படின்னு.
ம் அவர் அந்த விஷயத்தில் கிரேட்டு, இவர் சொல்கிறாருன்னா இவர் எவ்வளோ great. God bless them.
Yes, we are so lucky.
So அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவங்க வாழும் காலத்தில் நாமளும் கூடவே பிறந்து வளர்ந்து
பாட்டுகள் பாடி.
பெரிய சமாச்சாரம்.
எஸ்,
ஒரு அற்புதமான செக்மெண்ட்டு நீங்கள் சொன்னதெல்லாம். முதல் செக்மெண்ட்டில் Beautiful female singers சரி, மேல் சிங்கர்ஸில் அற்புதமாக பாடினீங்க. டிஎம்எஸ் அவர்களும் பிவிஎஸ் அவர்களும் தாசண்ணா அவர்களும் எஃப்சி அண்ணா spb அண்ணா அவர்களும். வேறு எந்த சிங்கரும் ஞாபகம் வரலையா?
ஏன் வரலையா? நாலு பேர் சொல்லியாச்சு இல்லை.
நல்லா யோசனை பண்ணுங்கள், வேறு எந்த சிங்கரும் ஞாபகம் வரலையா?
நிறைய சிங்கர்ஸ் கிட்ட சேர்ந்து பாடிருக்கேன்.
வேறு எந்த சிங்கரும் ஞாபகம் வரலையா?
வரலையே, என்ன பண்ணுறது?
வேணாம்.
என்ன என்ன ஆகும்?
அழுதுடுவேன். அதுக்கு என்ன செய்ய முடியும்?
அப்படி கேட்கலாம் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடின பாட்டு நிறைய இருக்கு.
இவ்வளோ அழு கேட்டால் வருது. சரி, ஓகே.
சும்மா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டு ஒரு பாடலாமா அப்படின்னா அது மாமூலாக இருக்கும் இல்லையா? மனோ கொஞ்சம்
இந்த எக்ஸ்பிரஷன் உள்ளேருந்து வரணும்.
ஆமாம்.
வா வா மஞ்சள் மலரே தாத்தா கொஞ்சம் கிளியே, வா வா மஞ்சள் மலரே கொஞ்சம் தாத்தா கொஞ்சம் கிளியே, வைரமணி தேரினிலே ஒன்ன வச்சு நான் இருப்பேன் என்னுயிரே வா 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 மஞ்சள் மலரே தாத்தா கொஞ்சம் கிளியே.
கொஞ்சம் கொஞ்சம் இது மூணு நாலு ட்ராக் பாடிருக்கோம்ல இது ஆ
ஒவ்வொன்று அப்போவே ஃபோர் ட்ராக்.
ஆமாம், ஃபுல்லாக நாலு ட்ராக்கு, நான் ஃபுல்லாக நாலு ட்ராக்.
நீங்கள் நீங்கள் ஒரு நாலு ட்ராக் நான் சவுண்டிங்.
ஓ எஸ்.
அப்போவே ராஜேஷ் சார் வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட் அப்போவே பண்ணிட்டார்.
பண்ணியாச்சு.
எக்ஸ்ட்ராடினரி சாங் அது. அதே மாதிரி வேதாளம் வந்திருக்குது. வேதாளம் சூரசம்ஹாரம்.
சூரசம்ஹாரம் நல்ல பாட்டு அது.
வேதாளம் வந்து இருக்குது, வந்து தேவாரம் பாடி நிக்குது. யா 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 வேதாளம் வந்து இருக்குது, வந்து தேவாரம் பாடி நிக்குது. யா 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 போயா போய் போய் போயா, இங்கு என்னோட மல்லு கட்டுதாயா. போயா போய் போய் போயா, ஆனா இங்க ஜல்லிக்கட்டுதாயா.
வேதாளம் வந்திருக்குது வந்து பாடி நிக்குது, ய ய ய வேதாளம் வந்திருக்குது, வந்து தேவாரம் பாடி நிக்குது.
ஐயா ரம் பம் பா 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 ஐயா ரம் பம் பா வா வா வா.